கிறிஸ்துவ பாதிரிமார்களுடைய தொல்பொருள் எச்சமாக இன்றைக்கு அரிக்கமேடு என்று சொல்லப்படக்கூடிய மிகப்பெரிய தொல்பொருள் வரலாற்று ஆதாரங்கள் நமக்கு கடற்கரை ஒட்டி இருக்கக்கூடிய, பாண்டிச்சேரி ஒட்டி இருக்கக்கூடிய அந்த பகுதிகள் சார்ந்து மிகப்பெரிய அளவிலே கிடைக்கக்கூடிய ஒரு வரலாற்று கூறுகளாக நமக்கு இருக்கிறது. அந்த தொல்பொருள் கூறுகளை புதுப்பிக்கக்கூடிய ஒரு நிலையிலே இன்றைக்கு மத்திய தொல்பொருள் துறை, குறிப்பாக தொல்பொருள் ஆராய்ச்சி துறை சார்பிலே அதனை புதுப்பிக்கக்கூடிய பணிகளை செய்து வருகிறார்கள். அப்படிப்பட்ட பிரம்மாண்டமான ஒரு செங்கற் கட்டடங்களை சார்ந்த அந்த வழிபாட்டு தலங்களாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய, குறிப்பாக இங்கு இருக்கக்கூடிய தேவாலயங்கள் சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பை தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த கட்டமைப்பு என்பது கடற்கரை சார்ந்து இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு இயற்கை கூறுகளோடு வாழக்கூடிய மக்களுக்கான மிகப்பெரிய ஒரு வழிபாட்டு தலங்களாக, அறிவு சார்ந்த மையங்களாக இவையெல்லாம் பயன்பாட்டிலே இருந்திருக்கிறது. அதைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இவை மிகப்பெரிய அளவிலே பாதிப்படைந்திருக்கிறது. இவை எல்லாமே, இந்த கட்டிடங்கள் எல்லாம் சேதமடைந்திருக்கிறது. அவற்றை சரி செய்யக்கூடிய அந்த பணியிலே ஏறக்குறைய ஒரு 7 நாட்களாக இங்கே இருக்கக்கூடிய மத்திய தொல்பொருள் வரலாற்று கூறுகளுடைய அந்த சின்னங்களை மீட்டுருவாக்கம் செய்யக்கூடிய பணிகளிலே மத்திய தொல்பொருள் துறை சார்பிலே இந்த பணிகளானது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த இயற்கை சார்ந்து இருக்கக்கூடிய இந்த இடம், இந்த காற்று, இந்த மண், இந்த மக்கள் சார்ந்த மரபு, இவையெல்லாம் மீட்டுருவாக்கம் செய்யப்பட வேண்டும் என்பதுதான் இந்த மக்களுடைய மிகப்பெரிய அவாவாக இருக்கிறது, மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இந்த மத்திய தொல்பொருளுடைய இந்த எச்சங்களாக இருக்கக்கூடிய இந்த தேவாலயங்கள், இது சார்ந்த இந்த கட்டமைப்புகள், கட்டிடக்கலையினுடைய மிகப்பெரிய தொன்ம கூறுகள் எல்லாம் மீட்டுருவாக்கம் செய்யப்பட வேண்டும். இவையெல்லாம் மிகப்பெரிய அளவிலே நமக்கு எதிர்கால சமூகத்திற்கு, சந்ததியினருக்கு இது ஒரு வழிகாட்டு மரபுகளாக, எச்சங்களாக, வரலாறுகளாக நமக்கு தேவையான ஒரு விஷயங்களாக இருப்பதைத்தான் நமக்கு இவையெல்லாம் சுட்டி காட்டி கொண்டிருக்கிறது. அதைத்தான் நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். மிகப்பெரிய ஒரு வரலாறு மண்ணுக்குள் புதைவதை நம்மால் ஏற்க முடியாது. அந்த வரலாறுகள் மீட்டுருவாக்கம் செய்யப்பட வேண்டும். எதிர்கால சந்ததியினருக்கு அது பயன்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய மரபாக, ஆசையாக, நம்முடைய நினைவாக, நம்முடைய அவாவாக, நம்முடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது.
சொல்லுங்க சார்.
குறிப்பாக பாண்டிச்சேரியிலே இருந்து நாம் வருகிற பொழுது கடற்கரை சார்ந்த துறைமுகம் ஒட்டிய பகுதியிலே படகுகளிலே வருகிற பொழுது இந்த படகுகள் சார்ந்து இந்த அலையாத்தி காடுகள் என்ற அந்த வழித்தடங்களிலே இந்த படகுகள் வருகிறது. அப்படி வருகிற பொழுது இந்த வழித்தடங்களிலே இந்த தொல்பொருள் கூறுகள் சார்ந்த இடங்களிலே அந்த படகுகளை நிறுத்தி அந்த படகுகளை ஓட்டிச் செல்லக்கூடிய, அந்த படகுகளை பாதுகாக்கக்கூடியவர்கள், படகுகளை ஓட்டக்கூடிய நண்பர்கள் அந்த எச்சங்களை, வரலாறுகளை, ஆய்வுகளை, மரபுகளை, அந்த மிகப்பெரிய தொன்ம கூறுகளை, வரலாற்று தொன்ம கூறுகளை, எச்சங்களை நமக்கு காண்பிக்கிறார்கள். மிகப்பெரிய